மாஸ்டர் மகாலுக்கு உங்கள் லக்கி கேட்டரிங்கில் உள்ள எல்லாரும் கூட வந்திருக்கீங்களா? என்ன விசேஷம் இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு கல்யாண வீட்டு ஆர்டரு, ஐயாயிரம் நபருக்கு ஆர்டர் கொடுத்துருக்காப்புல.
சரி, என்ன பிரியாணி இன்னைக்கு?
இன்னைக்கு மட்டன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் பக்கோடா, பிரெட் அல்வா, ரைத்தா, அப்புறம் இறால் சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி.
சரி. சரி. ஆ. சரி. ஆ. சரி, என்னெல்லாம் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க உங்களுக்கு கேட்டரிங் சர்வீஸில்?
எல்லாம் எந்த ஐட்டம் கேட்டாலும் பண்ணி கொடுப்போம். ஆமாம், என்ன ஐட்டம்.
எல்லாமே பண்ணி கொடுப்பீங்க, அப்படி தானே? உங்களை கான்டாக்ட் பண்ணுறது எப்படி?
நம்ம நம்பர் வந்து double nine double four seven three double seven one nine.
சரி. ம் உங்கள் ஹோட்டல், உங்கள் ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குது? லக்கி
நம்ம ரெஸ்டாரண்ட் வந்து பஸ் திரும்புகிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது.
அப்படியா?
ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஊர் ஏர்வாடி மாஸ்டர் மஹாலில் வந்து நம்ம ஃப்ரெண்டோட தம்பிக்கு வந்து கல்யாணம் நடந்து பார்த்துக்கிட்டுங்க. கல்யாணம் என்னைக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ கொஞ்சம் லேட் அப்டேட் பார்த்துக்கிடுங்க. அதாவது இந்த ஃபங்க்ஷனில் வந்து யார் சமைக்கிறான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா லக்கி கேட்டரிங் சர்வீஸ், அதாவது நம்ம ஜப்பான் ஜாயிர் பாயின்னு சொல்லுவாங்க, ஏர்வாடியில் கொஞ்சம் ஃபேமஸான ஆள் பார்த்துக்கிடுங்க. இவங்க வந்து நமது ஏர்வாடியில் வந்து பஸ் திரும்புறது பக்கத்தில் வந்து லக்கி ரெஸ்டாரண்ட் சொல்லி வச்சுருக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. அது போக இன்றைக்கி கல்யாணத்தில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேருக்கு மட்டன் பிரியாணி சமைக்கிறாங்க. ஐயாயிரம் பேருக்கு மட்டன் பிரியாணி சமைக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோ டு எண்ணூற்றம்பது கிலோ ரைஸில் வந்து இவங்க பண்ணுறாங்க பார்த்துக்கிடுங்க. பல்க் குவான்டிட்டி பார்த்துக்கிடுங்க இன்றைக்கி. அது போக கூட என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இறால் சிக்ஸ்டி ஃபைவ், அதுக்கு போக ப்ரெட் அல்வா, பப்பாளி ஜாமு, அது போக அன்னாச்சி பழம் வித் ரைத்தா பார்த்துக்கிடுங்க. நாலு ஐட்டம் பண்ணுறாங்க. அது போக அதாவது வெஜிடேரியன் சாப்பிடக்கூடியவங்களுக்கு வெஜிடேரியன் குருமா, சப்பாத்தி ப்ளஸ் இட்லி, இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வெஜிடேரியனுக்கு உண்டான ஐட்டங்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுபோல் வெஜிடேரியன் பிரியாணியும் ரொம்ப தரமான முறையிலையும் ரேட்டு வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்லையும் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்துக்கிடுங்க. நம்ம திருநெல்வேலி டு நாகர்கோவில் உள்ள மக்கள் வந்து உங்களோட வீட்டில் ஃபங்க்ஷன்னா இவரை கண்டிப்பாக கூப்பிடுங்க. டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம கேரண்டி பார்த்துக்கிடுங்க. ரேட்டும் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து தரமான முறையில் நல்ல குவாலிட்டியாக வந்து பண்ணி கொடுப்பாங்க பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட எண்ணூற்றம்பது கிலோ ரைஸில் வந்து பண்ணுறாங்க பார்த்துக்கிடுங்க. வேலைகள் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இது எப்போன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சனிக்கிழமை இந்த வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். இது வந்து ஈவினிங் வந்து ரிசப்ஷனுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒரே இதில் வந்து கிட்டத்தட்ட எட்டு பானை பிரியாணியை வந்து அடுப்பில் ஏற்றுறாங்க.
மொய்பா, இதெல்லாம் பிரியாணியில் போடுறதுக்கா? என்னெல்லாம் போடுவியா?
வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்த்துக்கிடுங்க.
கிஸ்மிஸ் பழம் எல்லாம் போடணும்னா?
இந்த இறால்லாம் வந்து இறங்கியிருக்கு. இந்த இறால் வந்து கிட்டத்தட்ட இரநூறு கிலோ இறால் பார்த்துக்கிடுங்க. இந்த இரநூறு கிலோ இறால்லையும் மசாலா அடித்து இனி தான் வந்து பொரியல் பொரிப்பொருள் எல்லாமே வந்து ரெடி பண்ணுவாங்க. மட்டன் எல்லாமே வந்து இறங்கிருச்சு பார்த்துக்கிடுங்க. அரிசி எல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே வந்து அவருடைய அசிஸ்டன்ட் தான் பார்த்துக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட குழு வச்சிருக்கிறாப்புல. அதாவது சின்ன குவான்டிட்டிக்குன்னா ஒரு ஆறு பேர் அஞ்சு பேரை கூப்பிட்டு போவாங்க. கிட்டத்தட்ட பல்க் ஆர்டர் இந்த மாதிரி வந்துச்சுன்னு வந்துச்சுன்னா பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேரை கூப்பிட்டு போய் நல்லா செம்மையாட்டு தரமான முறையில் வேறு லெவலில் வந்து சமைச்சு கொடுப்பாரு பார்த்துக்கிடுங்க. லக்கி கேட்டரிங் சர்வீஸு கண்டிப்பாக நீங்கள் மறந்துடாதீங்க. உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து நல்ல தரமான முறையில் நீங்கள் சாப்பாடு போடணும்னா இவர் நீங்கள் தாராளமாக நான்வெஜ் நான்வெஜ் வந்து தரமான முறையில் இருக்கணும்னா, சமையல் வந்து தரமான முறையில் இருக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் இவரை கூப்பிடலாம், நம்பி கூப்பிடலாம். அதுக்கு வந்து நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி பார்த்துக்கிடுங்க.
அன்னாசி பழம் வந்து எல்லாமே வந்து இறங்கிருச்சு பார்த்துக்கிட்டு. இது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரியாணியுடைய சைடிஷ்ட்டுக்கு வந்து அன்னாசி பழம் கிட்டத்தட்ட இரநூறு கிலோக்கு மேலே கொண்டு இறக்கிட்டாங்க. அது எல்லாமே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க பார்த்துக்கிட்டு. இதெல்லாம் அடுப்பு செட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ரவுண்டில் கிட்டத்தட்ட எட்டு பானை ஏற்றுறாங்க. இது இந்த வீடியோ எடுக்கும்போது கரெக்டாக மத்தியானம் ஒரு பன்னெண்டு டு ஒரு மணிக்கிட்டே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஈவினிங் ஒரு அஞ்சரை மணிக்கு எல்லாமே ரிசப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு உண்டான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்துக்கிங்க. இவர் தான் வந்து நம்ம ஜப்பான் ஜாயிர்பான்னு சொல்லுவாங்க. இவர் தான் வந்து மெயின் மாஸ்டர். இவர் தான் இவர் தான் லக்கி கேட்டரிங்குடைய உரிமையாளர் பார்த்துக்கிடுங்க. இவர் நம்பரை வந்து நம்ம ஆல்ரெடி பின் பண்ணியிருக்கோம். இவரும் வீடியோவில் வந்து பேசியிருப்பார். பா வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும் பார்த்துக்கிடுங்க. இந்த ஒரே ரவுண்டில் எட்டு பானை ஏற்றிருக்கிறாங்க. எட்டு பானையும் ஒரே நேரத்தில் தம் போடுவாங்க பார்த்துக்கிடுங்க. டேஸ்ட்டு வந்து எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இவர் தான் நம்ம அந்த மாஸ்டர் ஜப்பான் ஜாயிர்பான்னு சொல்லுவாங்க. நல்ல ஃபேமஸான ஆள் பார்த்துக்கிடுங்க நம்ம வந்து ஏர்வாடியில். அதாவது மினிமம் வந்து பத்து கிலோலேருந்து மேக்ஸிமம் ஒரு ஆயிரம் கிலோ வரைக்கும் வந்து பண்ணி கொடுப்பாப்புல. அதாவது நீங்கள் பல்க் குவான்டிட்டி மட்டும்தான் இவர் செய்வார், சின்ன குவான்டிட்டிக்கெலாம் நம்ம இவரை கூப்பிட முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். அதாவது பத்து கிலோ பத்து கிலோ பிரியாணி இருபது கிலோ பிரியாணிலாம் போடணும்னா நீங்கள் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்லேயே உங்களுக்கு வச்சு பண்ணி உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவார். ஐம்பது கிலோ நூறு கிலோக்கு மேலேன்னா அதாவது வீட்டில் வந்து செஞ்சு கொடுப்பாரு பார்த்துக்கிடுங்க. டீம் எல்லாம் வந்து வீட்டிலே வந்து எல்லாமே வந்து பெர்ஃபெக்டான முறையில் உங்களுக்கு எல்லாமே நல்லா அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க பார்த்துக்கிடுங்க. நீங்கள் பாருங்கள் எத்தனை அடுப்பு எரியுதுங்கிறது உங்களுக்கே தெரியும். எட்டு அடுப்பு ஏற்றிருக்கிறாப்புல. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரே ஷாட்டில் எட்டு அடுப்பு வந்து கரெக்டாக அஞ்சரை மணிக்கெலாம் வந்து ரிசப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். பார்த்துக்க அஞ்சரை டு ஆறு மணிக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ளெல்லாம் வந்து ரிசப்ஷன் டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதாவது சர்வ் பண்ணக்கூடிய டைம், அதாவது ஃபுட்டு வந்து நம்ம அதாவது வரக்கூடியவங்களுக்கு சர்வ் பண்ணக்கூடிய டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழரை மணிலேருந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பிரியாணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பார்த்துக்கிட்டுங்க. இதுக்கப்புறம் பாக்கி உள்ளது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சிக்கன் பொரிப்பு, அதுக்கப்புறம் வந்து இறால் பொரிப்பு. அதை பற்றி தான் வந்து இதுக்கு அடுத்த வீடியோ பார்த்துக்கிடுங்க. வந்து பிரியாணி எல்லாம் தம்மு போட்டாங்க. தம் போட்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு எட்டு பானை முதல்ல முடிஞ்சிருச்சு. அது போக மொத்தம் பதிமூணு பானை பிரியாணி பார்த்துக்கிடுங்க. முதல்ல பதிமூணு டு பதினாலு பானை பிரியாணி, அதில் முதல்ல எட்டு பானை போட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாமே சிக்கன் பொரிப்பு, அதாவது இறால் பொரிப்பு, அதாவது சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே மசாலா கிசாலா எல்லாமே தடவி இன்னும் ஒரு அலிபாயின்னு சொல்லிட்டு இவர் நம்ம ஊருக்காரர் தான். இவர் நல்ல ஃபேமஸான ஆள் தான் பார்த்துக்கிடுங்க. அது போக இவர் நம்ம பீர் பாயின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே எங்கள் ஊர் தான். எல்லாருக்குமே எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா லக்கி கேட்டரிங் சர்வீஸில் ஒர்க் பண்ணக்கூடிய ஆள் தான் பார்த்துக்கிடுங்க. பிரெட் அல்வா எல்லாமே ரெடி ஆயிருச்சு. சிக்கன் பொரிப்பு, இறால் பொரிப்பு எல்லாமே ரெடி ஆயிருச்சு பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ரிசப்ஷன் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருச்சு பார்த்துக்கிடுங்க. மாப்பிள்ளை எல்லாருமே மாப்பிள்ளை பொண்ணு எல்லாமே வந்துட்டாங்க மண்டபத்துக்கு. இதான் வந்து எங்கள் ஊர் மாஸ்டர் மகள் பார்த்துக்கிட்டு நல்ல கிராண்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. உள்ள டெக்கரேஷன்லாம் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு லெவலில் இருந்தது உண்மையிலே. போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து கிஃப்ட்டை கொடுத்துட்டு கிஃப்ட்டை கொடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம சமையல் அதாவது கிச்சன் பக்கத்தில் போய் நம்ம டீம்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயாச்சு பார்த்துக்கிடுங்க. இதான் பொண்ணு மாப்பிள்ளை, இது அவங்களுடைய ஃபாதரு மதர் எல்லாமே நிற்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. கல்யாணம் உண்மையிலே வேறு லெவலில் நடந்துச்சு பார்த்துக்கிடுங்க. கூட்டங்கள் வேறு லெவலில் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் பேர்கிட்ட வந்திருப்பாங்க பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட சமையல் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சமையல் வந்து முடியவே இல்லை. கிட்டத்தட்ட பத்து பத்தரை மணி வரையுமே சமையல் நடந்துக்கிட்டு இருந்தது பார்த்துங்க. பிரியாணி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பசங்க எல்லாருமே வந்து பிளேட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வேலைகள் எல்லாமே தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருந்தது. பிரியாணி வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்தது. அதாவது உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து அதாவது நம்ம லக்கி கேட்டரிங் சர்வீஸ் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. வந்து வேறு லெவலில் உங்களுக்கு உண்டான தரமான ஒரு பிரியாணியாக இருந்தாலும் சரி, நெய்ச்சோறாக இருந்தாலும் சரி, அதாவது சைனீஸ் ஃபுட்டுமே ஒரு பயங்கர ஃபேமஸ் பார்த்துக்கிடுங்க. அதனால் த நம்பி வர கூப்பிடலாம். வேறு லெவல் டேஸ்ட்டில் வந்து பண்ணி தந்துடுவாங்க. லக்கி கேட்டரிங் சர்வீஸ் ஓகேவா? தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க. வீடியோ கம்ப்ளீட்டாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்கள்.